எல்லோருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப காலையிலேருந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது. இப்படி வந்து திருவண்ணாமலையில் கூட்டம் நடக்காது. இன்னொன்று எல்லாருமே ஏதோ ஒரு ரொம்ப ஹெவியாக நினைக்கிறாங்க. நிஜத்தில் அப்படி எழுத்தாளனை கொண்டாடுவதுங்கிறது ரொம்ப அவ்வளவு தீவிரமாக எல்லாரும் அடிப்படை விஷயங்களை பேசிட்டு அப்படி இருக்க வேண்டியதில்லை. ரொம்ப எளிதாக, வேடிக்கையாக, மகிழ்ச்சியாக, இன்னும் சொல்லப்போனால் நினைவில் தங்குகிற சின்ன சின்ன தருணங்களால் நிரம்பினதாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதை காலையிலேருந்தே அதை எப்படியாவது பிடிச்சி தடுத்துடலாமாங்கிறதுக்கான அப்பப்போ வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். ஆனால் அது அது போக்கில் இழுத்து போயிட்டே இருக்குது. இன்றைக்கி பேசின அதில் இந்த அமர்வில் பேசின ஒவ்வொருத்தரும் என்னுடைய புத்தகங்களை, என்னுடைய எழுத்தை எப்படி தேடி வந்து சேர்ந்தாங்க, என்ன அவங்கள சந்திச்சு அப்படின்னு புரிந்து கொள்ள முடியும் எனக்கு. நான் ஒரு எழுத்தாளங்கிறதுனால இவர்கள் என்னை தேடி வந்தது போல் நான் யாரையோ தேடி பார்த்துருக்கேன். நகுலன் வந்து ஒரு கவிதையில் சொல்கிறாரு, ஏ வாசகா உனக்கு தான் எத்தனை எழுத்தாளர்கள் அப்படின்னு. அப்படின்னா வாசகன் தான் முக்கியமானவன். வாசகனுக்கு தான் எல்லா எழுத்தாளர்களும். நாளைக்கு ஒருத்தர் எழுத போனால் கூட அவருக்கும் வாசகனுக்கு தான். வாசகனை பற்றி போர்கஸ் சொல்கிறாரு வந்து, உலகத்திலே கடவுளுக்கு அடுத்தபடியான கற்பனையான கதாபாத்திரம் வந்து வாசகன் தான். அவன் யாருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அவன் இருக்கிறான்னு எல்லாரும் நம்புகிறாங்க. எப்படி இருக்கிறான்னு தெரியாது. ஆனால் அவன் இருக்கிறதுனால தான் புத்தகங்கள் படிக்கப்படுது. அப்போ ஒரு கடவுளை போலவே மிக உலகத்தினுடைய பெரிய கற்பனையான மனிதன் தான் வாசகன் அப்படின்னு. ஒரு புத்தகம் அச்சிடப்படுது அல்லது ஒரு புத்தகம் கையில் கிடைக்கிது, அதை ஒருத்தர் படிக்கிறார். அதே புத்தகத்தை இன்னொருவரும் படிக்கிறார். ஒரு புத்தகத்தை படித்ததுனால ரெண்டு பேர் ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அந்த உறவுக்கு என்ன பெயர்? இப்போ ஒருத்தர் என் கூட பிறந்தார்னா ஒரு அண்ணங்களாம், அல்ல என் தம்பி தங்கைங்கிறாங்க. ஒரு புத்தகம் இரண்டு மனிதர்களை ஒன்று சேர்க்கிறது. அந்த மனிதர்களை அந்த புத்தகத்தின் வழியாகவே அவர்கள் நேசிக்க தொடங்குறாங்க. அவங்கள அவங்களுக்குள்ள ஒரு அத்தியந்தமான ஒரு நெருக்கம் உருவாகுது. ரொம்ப தோழர்களாகிறாங்க. ப சாதா அவரை பற்றியே பேசிட்டே இருக்காங்கன்னா அந்த உறவுகள்லாம் பேர் இல்லை. அதாவது வாசகன்கிற சொல் போதுமானது அல்ல. அந்த சொல் ரொம்ப சின்ன சொல். ஆனால் அது ஒரு பெரிய அர்த்தத்தை கொடுக்குது. என்ன அப்படின்னா, எனக்கும் புதுமை பித்தனை பிடிக்குது, இவருக்கும் புதுமை பித்தனை பிடிக்குது, உங்களுக்கும் புதுமை பித்தனை பிடிக்குது, நாமெல்லாம் புதுமை பித்தனை பேசிகிட்டே இருக்கோம். நமக்குள்ளே என்ன உறவு, நாம் யார்? எழுத்து புத்தகங்கள் மனிதர்களை அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் தாண்டி ஒரு புதிய உறவை உருவாக்குது. அந்த உறவு ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் தெரியாது. எனக்கு மௌனியை பிடிக்கும், உங்களுக்கு மௌனியை பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு பேரும் மறுநிமிடம் ரொம்ப அத்தியாந்தமான நண்பர்களாயிடுவீங்க. நம்ம ரெண்டு பேரையும் ஒரு மௌனியால் ஒன்று சேர்த்து வச்சிட முடியும். இதுபோல் எந்த ஒரு எழுத்தாளனாலையும் எந்த இரண்டு மனிதர்களையும் ஒன்று ஒன்று சேர்த்தவர்களாக மாற்றிட முடியும்.
நான் பெரும்பாலும் என்னுடைய எழுத்துக்கள், என்னுடைய படைப்புகள், என்னுடைய புத்தகம் சார்ந்து பேசவே பேச மறுப்போம். நான் அது என் வேலையில் நம்புவேன். அதுக்கு வரக்கூடிய எல்லா விமர்சனங்களையும் கடந்து தான் போவேன். அந்த விமர்சனங்களை நான் வந்து பெரும்பாலும் அதை எடுத்துக்கிட மாட்டேன். எடுத்துக்கிட மாட்டேன்னா அதை மறுப்பேங்கிற அர்த்தம் இல்லை, அதை உள்வாங்கி கொண்டு கடந்து போயிடுவேன். ஏன்னா எனக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பாராட்டும் என்னுடைய புத்தகத்திலிருந்து ஒரு சொல்லை நீக்கிறது. அதுபோல் எவ்வளவு பெரிய விமர்சனமும் அதிலிருந்து ஒரு வாக்கியத்தை கூட காணாமல் போகிறது. கூடுதலும் கிடையாது, குறைவும் கிடையாது. புத்தகம் எழுதப்பட்ட பிறகு முழுமையாக அது அப்படி தான் இருக்க போகுது. அது எனக்கு நடக்கலை, என்னுடைய புத்தகத்துக்கு நடக்குது. என் புத்தகத்தை நான் டிஃபெண்ட் பண்ணக்கூடாது, என் புத்தகம் தான் டிஃபெண்ட் பண்ணணும். ஆக நான் வந்து எப்பவும் என்னுடைய புத்தகத்தினுடைய காக போரிடுவோம் அல்ல, புத்தகமே போரிடும், புத்தகமே வீழும், புத்தகமே சந்திச்சுக்கொள்ளும்னு நினைப்பேன். அதனால் நான் என் புத்தகங்களுக்கு இல்லை. ஆனால் என்னுடைய நான் மதிக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய என்னுடைய முன்னோடிகளுக்காக நான் எப்போவுமே சமர் செய்ய விரும்புகிறவன். அவர்களின் பக்கம் நிற்பேன். தெரியும், நான் பெரும்பான்மையான நேரங்களில் என்னுடைய கோபம் கொள்ள மாட்டேன், உணர்ச்சி வசப்பட மாட்டேன். அப்போது அந்த மாதிரியான தருணங்கள் எல்லாமே என்னுடைய முன்னோடிகளுக்கு அவமதிப்பு நடந்தால், அவர்கள் புறக்கணிக்கப்பட்டால், அவர்கள் வந்து புறந்தள்ளப்பட்டால், அந்த தருணங்களில் தான் நான் வந்து அவர்களின் சார்பாக இருப்பேன். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு பணி இருக்குதுன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னா அது என்னுடைய மரபை, என்னுடைய முன்னோடிகளை தொடர செய்வதும் பாதுகாப்பதும் அவர்கள் பெருமைகளை உலகுக்கு சொல்வதும் தான் என் பணி. அது எனக்கு என்னை பாதுகாத்து கொள்ளணுங்கிறது இல்லை. அப்படி பார்த்தா தமிழ் இலக்கியத்தினுடைய என்னுடைய முன்னோடிகள் வழியாக உருவானவன் தான் நான். எல்லா தருணங்களையும் அவர்களை பேசுகிறேன் அப்படின்னா அப்படி தான் பேசுவேன். எனக்கு எங்கள் தாத்தா எவ்வளோ முக்கியமோ அப்படி அவ்வளோ முக்கியம்தான் புதுமைப்பித்தனும் அழகிரிசாமியும் கீராவும் அவர்கள் முக்கியம்தான். அப்போ எழுத்தாளர்களாக வாசகர்களாக ஒரு எழுத்தாளன் வந்து ஒரு சிறந்த வாசகனாக இருந்தாலே ஒழிய அவன் எழுத்தாளனாக இருக்க முடியாது. எனக்கு வந்து நான் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளனா வாசகனான்னு கேட்டால் வாசகன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு நீண்ட புத்தகங்களை வாசித்திருக்கிற, புத்தகங்களை தொடரக்கூடியவன். ஆனால் அந்த வாசகர்கள் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு வாசகனாக நான் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறேன். வாசகர்களுடைய மௌனத்தை வந்து எனக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கும். என் காலத்தில் வாசகர்களாக இருக்குதுங்கிறது மௌனமானதல்ல. இரண்டு வாசகர்கள் எங்கே சந்தித்தாலும் மணிக்கணக்கில் பேசிகிட்டே இருப்போம், நாள் கணக்கில் பேசுவோம், சந்தித்து பேசுவதற்காக அறைகள் எடுத்து தங்குவோம், மலை மேலே ஏறி போவோம். ஒரு இங்கேருந்து போகிற பேசஞ்சர் ட்ரெயினில் டிக்கெட் எடுத்து அந்த ட்ரெயின் எந்த கடைசி பெ இடத்துக்கு போகுதோ அது வரைக்கும் பேசுகிறதுக்காக பயணம் பண்ணுவோம். வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இங்கேருந்து திருவனந்தபுரம் தான் அந்த பேசஞ்சர் ட்ரெயின் சரியாக போகும்னா திருவனந்தபுரம் வரைக்கும் பேசஞ்சர் ட்ரெயினில் டிக்கெட் எடுத்து ரெண்டு பேர் பேசிகிட்டே போவோம். ஆனால் வாசகர்களிடம் ஒரு பெரிய மௌனம் இன்றைக்கி வருது.
குறிப்பாக வாசகர்கள், நல்ல வாசகர்கள், தீவிர வாசகர்கள், வாசிப்பை நேசிக்கிறவங்க எல்லாருமே மெல்ல எல்லாத்தையுமே தனக்குள்ளே மூடி வச்சுக்கிட ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் தன்னுடைய அடையாளங்களை மறைச்சிக்கிறாங்க, தன்னை யாருன்னு காட்டிக்கிட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தாண்டி எந்த புத்தகங்களை பற்றியோ தீவிரமான விஷயங்களை பற்றியோ கவிதைகளை பற்றியோ பொது வெளியில் எதுவுமே நடக்க மறுக்குது. எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, ஏற்பாடு செய்யப்பட்ட ஏதோ ஒரு அரங்க நிகழ்வுகளாகவோ கருத்தரங்குகளாகவோ கூட்டங்களாகவோ இருக்கும். மனம் விட்டு ரெண்டு பேர் ஒரு இடத்துல தேநீர் கடையில், ஒரு தெருமுனையில், அல்லது நிறைய ஆச்சரியமாக இருக்கும். நான் வந்து ஒரு முறை ஒரு நண்பருடைய தந்தை இறந்துட்டாருன்னு அவருடைய இறப்பு வீட்டுக்கு போயிருந்தோம். அவருடைய உடல் கிடக்கு நாங்கள் அஞ்சு பேர் சுற்றி பக்கத்தில் உட்காந்துட்டு தீவிரமாக எப்படி நகுலன் முக்கியமான ரைட்டரா இல்லையான்னு பேசிகிட்டு இருக்கோம். அந்த வீட்டில் ஒருத்தர் எங்களை அதுக்கிடையில் திடீர்னு ஒருத்தருக்கு வந்து நகுலனை விடவும் முக்கியமான ஒரு மௌனி, எப்படி மௌனியை விட நகுலன் முக்கியம்னு சொல்லி அந்த வாக்குவாதம் ஒரு மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் நடக்கிறதுல கூட யாரும் அட்சம் பண்ணிக்கல. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கெல்லாம் ஒரு மூலையில் ஒரு பெரிய கவலை இருக்குது. என்ன அப்படின்னா, வாசகர்கள் மெல்ல தன்னோட ஒரு குகையை நோக்கி திரும்பி போகிறாங்க, ஒரு இருட் உலகத்துக்குள்ளே போயிட்டுருக்காங்க அப்படின்னு. ரொம்ப உலகம் பெருசாகிட்டே இருக்குது, உலகம் எல்லாமே கவர்ச்சிகரமாகிட்டுருக்கு, உலகம் எல்லாமே பரபரப்பானதாகிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் போதுமானதுக்கு அதிகமான வெளிச்சமுள்ள உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இவ்வளோ வெளிச்சம் வேண்டியதில்லை, இவ்வளோ புகழ் வேண்டியதில்லை, இவ்வளோ பணம் வேண்டியதில்லை, இவ்வளவு பொருட்கள் வேண்டியதில்லை. ஆனால் நாம் அதெல்லாத்தையும் பெறுவதற்காக எதையோ இழக்கிறோம் அப்படின்னு தோணுது. மற்றபடி எப்பவும் போல் ஒரு நல்ல வாசகனுக்கான அடையாளங்கிறது, நல்ல வாசகன் ஒரு அந்த புத்தகத்துக்குள்ளே கூடி கண்டடைஞ்சிட்டே இருக்கிறான். புதுசு புதுசாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக அந்த புத்தகத்தின் வழியாக அவன் எதையோ கண்டடைகிறான். ஒரு கடலோட மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா, அந்த மேற்பரப்பில் கடலுடைய எந்த அதிசயமும் கண்ணில் படவே படாது. வெறும் அலைகள், அதுவும் நுரை, அதில் இருக்கக்கூடிய சீற்றம், இதை தாண்டி கடலினுடைய எந்த பேரதிசயமும் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கடல் உப்பானதுன்னு நீங்கள் வாழ்நாள் முழுக்க கண்ணால் பார்த்தாலும் தெரிஞ்சுக்கிடவே முடியாது. ஒரு சொட்டை நீங்கள் ருசிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆழத்துக்கு போகணும். முடியும் அப்படின்னா உங்களோட மூச்சை நீங்கள் இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும்னா, அடல் அடியாழத்துக்கு நீங்கள் போக தொடங்குனீங்கன்னா கடல் கடியில் ஒரு பெரும் மலை தொடர் இருப்பதை பார்க்குறீங்க. கடலினுடைய அடியாழத்தில் மூழ்கி போன கப்பல்களினுடைய அத்தனை பொற்காசுகளையும் நீங்கள் பார்ப்பீங்க. யாரோ ஒருவர் வந்து ஏதோ ஒரு பயணத்தில் கைவிட்டு போன உடைவாளை நீங்கள் பார்ப்பீங்க. வரலாற்றினுடைய எல்லா தடயங்களும் கடலுக்கடியில் இருக்கிறத பார்ப்பீங்க. சத்தம் இல்லாத ஒரு பெரும் சுறா மீன் நீந்தி போகிறத பார்ப்பீங்க. அவ்வளவும் கடலுக்கு அடியில் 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 இருக்குது. எல்லா புத்தகங்களும் அது போல தான். நீங்கள் அந்த கொஞ்சம் புத்தகத்தினுடைய அந்த மேற்பரப்பை தாண்டி கொஞ்சம் உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பெரிய முத்துக்கள், பெரிய சுரங்கம் எல்லாமே கண்ணில் தென்படும் அப்படின்னு.
ஆனால் கண் வழியாக பார்த்து தெரிந்து கொள்ள முடியாது. என்ன கூட காலையில் ஒரு நண்பர் கேட்டார், இந்த எல்லா புத்தகங்களையும் படித்து தான் எழுதுனீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், படித்து தான் எழுதலை, படித்ததில் பத்து சதவீதம் தான் எழுதியிருக்கேன். படித்ததை எல்லாத்தையும் நான் எழுதிட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் படித்த, எனக்கு நான் பார்த்த திரைப்படங்களில் படித்த விஷயங்களில் பத்து சதவீதம் கூட நான் எழுதியிருக்க மாட்டேன். எந்த ஒன்றை எழுதும் போதும் நான் முதல்ல கேட்டுக்கிடுவேன், அதை நான் ஏன் எழுதணும்? என்னை விட மிகச்சிறப்பாக எழுதுபவர்கள் நிறைய இருக்காங்க, எனக்கு தெரியும். அவர்கள் எழுதாத போது தான் நான் எழுதணும்னு நினைப்பேன். அப்போ கூட அதை நான் ஏன் எழுதணும்னு நினைப்பேன். என்னை எழுதுவதற்கு அது தூண்டணும். இதெல்லாம் தாண்டி அப்படி எழுதுவதற்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கான்னு முதல்ல பார்ப்பேன். அப்புறம் எழுதணும்னு முடிவு பண்ண பின்னாடி அதை எழுதுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறதான்னு முதல்ல என்ன கேள்வி பண்ணிக்கிடுவேன். தகுதி இல்லைன்னா உருவாக்கிக்கிடுவேன். முடியும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக கொஞ்சம் மெனக்கெடுப்பேன். எந்த ஒன்றையும் அப்படி தான் எழுதுவேன். ஓ எவ்வளவோ இடங்களுக்கு பயணம் செஞ்சுருக்கேன், எதையும் எழுதவே மாட்டேன். ஏன்னா உலகத்திலேயே மிக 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 நம்பத்தகுந்த நம்பக்கூடாத ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்குன்னா கண்ணு தான். கண்களை நீங்கள் பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா வேறு உடல் உறுப்புகளில் கண்ணை போல் ஏமாத்துகிற ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. நாக்கில் எது பட்டாலும் உடனே உண்மை சொல்லிடும், காதில் எது பட்டாலும் அது உடனே சொல்லிடும், மூக்கில் பட்டால் உடனே அது நல்லது கெட்டது சொல்லிடும். ஆனால் கண்ணு மட்டும் மனிதனை ஏமாற்றுகிற மிகப்பெரிய பொருள். கண்ணை தப்பாக வேற பழக்கி வச்சுருக்கோம். என்னென்னா எல்லா பெரிய விஷயங்களும் அழகானதுன்னு பழக்கி வச்சுருக்கோம். எல்லா பிரம்மாண்டமான விஷயங்களும் அழகானதுன்னு பழக்கி வச்சுருக்கோம். கண்ணுக்கு நாம் செய்த பெரிய கெடுதல் அதுதான். பிரம்மாண்டங்கள் ஒருபோதும் அழகானது அல்ல. அந்த பிரம்மாண்டத்தின் அடியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு புல்லுக்கு நிகரே கிடையாது. அப்புறம் பிரம் எல்லா பெரிய விஷயங்களும் அழகு, எல்லா பெரிய வெற்றியும் அழகு, எல்லா பெரிய சாதனையும் அழகு. அதெல்லாம் ஒரு அழகும் கிடையாது. தோற்று போய் திரும்புகிறவனுக்கு இருக்கிற அழகு வெற்றியாளனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இன்னும் சொல்லப்போனால் எளிய மனிதர்களோட முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அழகு, எளிய மனிதர்களோட பேச்சில் இருக்க அழகு, இல்லாதவர்கள் தரக்கூடிய உணவுக்கு இருக்கக்கூடிய ருசி, இதுக்கெல்லாம் நிகரே இல்லை. ஆனால் நம்ம சிறந்த உணவுனா ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடு, சிறந்த அறைனா ஒரு பெரிய அறை, பிரம்மாண்டமான எண்பது மா அதெல்லாம் அர்த்தமே இல்லாமல் நாம் உருவாக்கின விஷயங்கள். திரும்ப திரும்ப இந்த உங்களோட கண்களுக்கு அதை எடுத்துட்டு அந்த கண்களை கொஞ்சம் மாற்றி, நிறைய நேரங்களில் நீங்கள் கண்ணில் இந்த பச்சலை விடுற பழக்கம் இருந்தால் உங்களுக்கு தெரியும். அந்த பச்சலை விட்டு ஒரு நாளைக்கு அப்புறம் கண் திறந்துச்சுன்னா பளீர்னு இருக்கும் உலகம். மருத்துவமனைக்கு போய் எப்போவாது கண்ணை மூடியிருந்தாங்கன்னா திரும்பி வந்து அந்த கட்டை ஊற்ற பின்னாடி உலகம் பளிச்சுன்னு தெரியும். அப்படி உங்கள் கண்களை மாற்ற முடியும். அது மாற்றுறதுக்கு பேர் தான் வாசிப்பு. நீங்கள் ஆழ்ந்து வாசிச்சிங்கன்னா அப்படியே கண் வந்து பெருசாகி ஒட்டுமொத்த உலகத்தையும் பிரகாசமாக புதுசாக பார்க்கலாம்.
வாசிப்பின் வழியாக தான் நான் என் வாழ்க்கையில் கிடைத்த எல்லாத்தையுமே தேடி அடைஞ்சிருக்கேன். எனக்கு ஏதாவது என்னிடம் சிறப்புகள் இருக்குன்னு நான் நம்பினேன்னா, இல்லை உலகம் நம்புதுன்னா, அது எனக்கானதல்ல, எனக்கு என் வாசிப்பின் வழியாக கிடைத்த ஒன்று தான். இந்த வாசகர்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னிடமிருந்து அப்படி ஒன்று கிடைக்கிது அப்படின்னா அது யாரிடமிருந்தோ கிடைத்த ஒன்று தான். பெண்களுக்கு தெரியும், அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கிறது அந்த தங்கம் அவர்கள் உண்டாக்கிய தங்கம் அல்ல, அது யாருடைய தங்கம்? தா பாட்டியுடைய தங்கமாக இருக்கும், ஏதோ ஒரு மூதாதையர்கள் வீட்டு தங்கமாக இருக்கும். அதை உருக்கி அவர்களுக்கு விரும்பின அணிகலன்களாக மாற்றிக்கிறாங்க. அதை பிள்ளைக்கு கொடுக்கும்போது பிள்ளையும் அதே செயின் தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை உருக்கி அந்த பொண்ணு அதுக்கு வேண்டிய ஒரு அணிகலனாக மாற்றிக்கிடும். ஆனால் அதே தங்கம் தான். அந்த தங்கம் வந்து நீங்கள் நானும் செய்த பொருள் அல்ல, அது பூமியில் விளைந்த ஒன்று. காலம் கொடுத்த கொடை தான் அந்த தங்கம். நான் பேசுகிற, நீங்கள் பேசுகிற, எல்லோரும் பேசுகிற தமிழ் மொழிங்கிறது அந்த தங்கம் தான். அதை உருக்கி நான் எனக்கு வேண்டியதை செஞ்சுக்கிறேன், நீங்கள் வேண்டியதை செஞ்சுக்கிறீங்க, என் முன்னாடிகள் உருக்கி ஏதோ செய்கிறாங்க. ஆனால் அந்த தங்கம் நான் உருவாக்குனதல்ல, அது விளைந்தது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக விளைந்த ஒரு தங்கம் அது. எவ்வளவு மிருதுவாக இந்த நகை வேலை செய்பவர்களுக்கு தெரியும், இவ்வளோதான் கம்மல், ஆனால் அதில் ஒரு மயில் வரைந்து, அதில் ஒரு பூ வேலைப்பாடு செய்து, அதில் ஒரு அழகு செய்ய தெரியுது அவர்களுக்கு. நம்ம வாழ்க்கையில் கலை என்ற ஒன்று தீண்டாத ஒரு பொருள் கூட இல்லை. நான் எப்போதுமே வியந்து பார்க்கக்கூடிய கலைக்கூடம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது வீட்டினுடைய சமையலறை தான். உலகினுடைய ஒப்பற்ற கலைக்கூடம் வந்து நம்ம வீட்டினுடைய சமையலறை தான். ஏன் நமக்கு அதெல்லாம் வெறும் பொருளாக இருக்குது அப்படின்னா பயன்பாட்டிலால் மட்டும்தான். ஆனால் யோசித்து பாருங்கள், நீங்கள் சாப்பிடுகிற ஒரு பீங்கான் குவளையில் ஒரு அழகான மலர் வரையப்பட்டிருக்கு, ஒரு நீல நிற டீ கப்புக்கு ஒரு அழகான கைப்பிடி இருக்குது. எல்லா கலைப்பொருள் தான். ஒரு மனிதன் வெறும் பயன்பாட்டுக்கு செய்கிறவனாக இருந்தால் எதுக்கு இத்தனை கலை வேலைப்பாடுகள், இவ்வளவு பிடி? நீங்கள் ஒரு காஃபி கப்பை கையில் ஏந்துகிற நேரத்தில் அதனுடைய அந்த வழவழப்பை, மென்மையை, இன்னும் அதனுடைய நிறத்தை, அதுக்கு அந்த காஃபி கோழையினுடைய உட்புறத்தில் இருக்கக்கூடிய அழகிய வேலைப்பாடுகளை ரசிக்க தொடங்கிடும். தினசரி வாழ்க்கையை, தினசரி வாழ்க்கையினுடைய நறுமணத்தை, உடைகளை நீங்கள் தேய்ச்சி கொண்டு வந்த பின்னாடி நீங்கள் அணுவதற்கு முன்னாடி கையில் எடுக்கிறீங்க இல்லையா, அப்போ நீங்கள் வந்து ஒரு கடலுக்குள்ளே நீந்துறது போல தான் உடைக்குள்ளே நீந்தி உள்ளே போகிறீங்க. You are enter into the body. நீங்கள் அந்த உடைக்குள்ளே உள்ளே நுழையிறீங்க. அப்போ சின்ன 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 ரசனை, சின்ன சின்ன வாழ்க்கையினுடைய அற்புதங்கள். தண்ணீர் வந்து ஒரு சொட்டு சொட்டிகிட்டே இருக்குது. அன்றைக்கி நான் பார்த்துட்டே இருக்கேன், அந்த ஒரு சொட்டு வந்து விழவே மாட்டேங்குது, ஆனால் ஊஞ்சலாடிட்டே இருக்குது. நீண்ட நேரம் அந்த ஒரு சொட்டு ஊஞ்சலாடிட்டே இருக்குது. திரும்பி அவர் பார்க்கும்போது விழுந்துருச்சு. ஆனால் யாரும் ஒருபோதும் ஒரு ஒரு கீழே விழுகிற அறியாத ஒரு சொட்டுக்காக வருந்துகிறவர்கள்லாம் கிடையாது.
ஏன்னா அது ஒரு சொட்டுங்கிறது வந்து யாரோ ஒருத்தர் தான். யாரோ ஒரு மனிதன் சாலை ஓரத்தில் அடிபட்டு விழுந்து கிடப்பதை போல தான் ஒரு சொட்டு வந்து அந்த நீர் துளி கீழே விழுது. அப்போது உலகம் வந்து அவ்வளவு பரவசத்தோடு, அவ்வளவு எல்லா வகையான உவகையோடு, சந்தோஷத்தோடு இருக்குது. ஆனால் மனிதர்கள் தன்னோட வெறும் பழக்கத்தால், பயன்பாட்டால், தவறாக கற்பிதங்கள் உருவாக்குனதால் எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அதை, அந்த மூளையை, அந்த மனதை, அந்த பார்வையை மாற்ற முடியுமா? யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காத ஒரு அற்புதமான தருணம். ஒருபோதும் இந்த மாதிரியான ஒரு உடல், இந்த மாதிரியான ஒரு மனது, இந்த மாதிரியான ஒரு நிலம், இந்த மாதிரி மனிதர்கள் கிடைக்கவே மாட்டாங்க. இரண்டாவது வாய்ப்பு எந்த மனிதனுக்கும் கிடைக்காது. ஆனால் இந்த வாய்ப்பை ஒருபோதும் மனிதர்கள் ஒரு அரிய பொக்கிஷம்னு நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒவ்வொரு நாளும் காலையில் நான் வந்து மானசீகமாக உலகுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு மனிதன். என்ன, எவ்வளவு பெரிய ஒரு அழகான உலகம் எனக்காக காலையில் காத்துட்ருக்குது, எவ்வளவு பரிவான மனிதர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு அழகான விஷயங்கள் என்னை சுற்றி நடக்கு. ஆனால் எனக்கு தெரிவது எல்லாமே தவறான, மோசமான, கெட்ட, தீய, எதிர்மறையான விஷயங்கள் தான். உலகினுடைய தீமைக்கும் நன்மைக்கும் இடையில் எப்பவும் இடையிறாத ஒரு போர் நடந்துட்டு இருந்தால் கூட தீமை வந்து வெறும் சின்னது தான், நன்மை தான் மிக பெருசு. நம்ம எல்லோரோட மனதிலையும் நன்மை தான் இருக்குது. ஆனால் நம்ம தீமையால் வசீகரிக்கப்படுறோம். ஏன்னா நன்மைக்கு குரல் கொடுக்க யாரோ வேணும், தீமைக்கு தேவையில்லை. தீமை வந்து ஒரு தன்னுடைய அழகான கைகளை ஆட்டி அழைக்கும் போது அதை அரவணைத்து கொள்ளாத ஆளே கிடையாது. எல்லா நேரங்களிலும் தீமை வந்து மனிதனுக்கு வசீகரமானதாக தான் காலையில் கூட சொன்னார். நான் நன்மையினுடைய குரலை பேசுகிறவன், நன்மையின் பக்கம் நிற்கிறவன். இன்னும் சொல்லப்போனால் நன்மை அப்படிங்கக்கூடியதை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிற விரும்புகிற ஒருத்தன். எல்லோரோட மனதுக்குள்ளேயும் நன்மையினுடைய அந்த ஒரு சின்ன ஒரு சுடர் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அது அணையவே அணையாதுன்னு தான் நம்புகிறேன். புத்தகங்களை நீங்கள் திறக்கிற நேரத்தில் தேவதச்சனுடைய ஒரு பிரமாதமான வரி இருக்குது. புத்தகம் என்பது மூன்று கரையுள்ள ஒரு ஆறு அப்படின்னு. அதுக்கு ரெண்டு கரை இல்லை, மேலே ஒரு கரை இருக்குது, மூன்றாவது ஒரு கரை இருக்குது. இந்த ஆற்றுக்குள்ளே நீங்கள் இறங்குனீங்க மறுநிமிடம் மெல்ல உங்களுடைய காலம் போயிடுது, வயது போயிடுது, இன பேத அடையாளங்கள் எல்லாமே போயிடுது. இன்னொரு வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்குது, இன்னொரு மனிதனுடைய கிடைக்க ஆரம்பிக்குது, இன்னொரு அனுபவம் கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போது ஒரு வாழ்க்கைக்கு கிடைக்காத எல்லாவற்றையும் இன்னொரு வாழ்க்கையில் சாத்தியப்படுத்துறதுக்கு பேர் தான் பா வாசிப்பு. அந்த வாசிப்பை நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமா? அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியுமா? நம்ம இப்போ இன்றைக்கி எல்லாருமே எல்லாரையும் படிக்கிறோம், ஆனால் படிப்பதோடு நின்று விடுறோம். அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போக முடியுமா? நான் வந்து இந்த இருபத்தைந்து வருடங்களில் எதுக்காவது ஒரு பேராசை கொண்டவன். நான் எழுத்தை பொறுத்த மட்டும் இல்லை, பேராசை கொண்டு இருக்கிறேன்னா அது ஒன்று தான். என்னென்னா உலகத்துக்கும் நமக்குமான அந்த இடைவெளியை இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு தமிழ் மொழியை பேசுகிற ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட பாரம்பரியம் மிக்கவர்களாக நாம் இருக்கோம். உலகத்தினுடைய இலக்கியம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. அந்த இடைவெளியை நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே இருக்கிறோம். அது குறைப்பதுங்கிறது அங்கீகாரங்களால், விருதுகளால் அல்ல. நீங்களும் நானும் ஒரே காலகட்டத்தில் வாழுகிற போது உங் உங்களோட சிந்தனைக்கும் என்னுடைய சிந்தனைக்கும் இடையில் ஒரு எள் முனை கூட இடைவெளி தேவையில்லைன்னு நினைக்கிறவன் நான். என்னுடைய சமகாலம், என்னுடைய சமகால படைப்பாளிகள்ங்கிறவங்க என் மொழியிலே என் கூட என் பக்கத்தில் எழுதிட்டு இருக்கவங்க அல்ல. உலகின் எந்த மொழியில் எழுதினாலும், எந்த நான் தேசத்தில் இருந்தாலும், எங்கு மனிதனை பற்றி எழுதினாலும் அவன் என் சமூக படைப்பாளி தான். அந்த இடத்தை நோக்கி தான் நான் போகிறேன், உங்களை அழைச்சிட்டு போக விரும்புகிறேன். இன்னும் சொல்லப்போனால் அப்படி போனவர்களை அடையாளம் காட்டுகிறேன். கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய மனதினுடைய அந்த ஜன்னல்களை நீங்கள் திறக்க தொடங்குனீங்கன்னா, நான் அல்ல, நீங்களே மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அடைவீங்க. அந்த சந்தோஷத்தை நீங்கள் வந்து உங்கள் வழியாக இன்னொருவருக்கு பரவ விட்டீங்க அப்படின்னா அது போதும் என் இடத்துக்கு, வேறு எதுவுமே வேணாம். நன்றி நண்பர்களே.